அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை திருவோணம் நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் சேருகின்ற மிகவும் அற்புதமான பாபமோசனி ஏகாதசி திருநாள். இரண்டு வார்த்தைகள் கூட கிடையாதுங்க, வெறும் இந்த 2 எழுத்தை மட்டும் சொல்லி பாருங்கள், கட்டுக்கட்டாக பணம் சேரும், வீட்டில் நிரந்தர லட்சுமி கடாட்சம் ஏற்படும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசியை முன்னிட்டு அன்றைய தினம் பெருமாளை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான அதீத சூட்சமம் வாய்ந்த ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய ஒரு திருநாமம். இதை நீங்க எழுதக்கூட வேண்டாம், ஜஸ்ட் நீங்க சொன்னாலே போதும், முழுமையான பலன்கள் உடனடியாக நமக்கு கிடைக்கும். பங்குனி மாதத்தின் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை பாபமோச்சனி ஏகாதசின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் அந்த ஏகாதசியினுடைய பெயர் என்ன, அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய தனித்துவமான வழிபாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் உண்டுங்க. மத்ஸ்ய புராணத்துல இதை பற்றி விளக்கமாக கொடுத்திருக்காங்க. தமிழ்ல இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ல நம்ம சேனல்ல தாங்க முதன்முறையாக ஒவ்வொரு ஏகாதசியினுடைய பெயரையும் நம்ம சொல்லி அன்றைய தினத்திற்கான எளிமையான வழிபாட்டை நம்ம கொடுக்கிறோம். நம்ம சேனல்ல இந்த வீடியோஸ் வெளிவந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்ல அந்த ஏகாதசியினுடைய பெயரை சொல்லி வீடியோஸ் அப்லோட் பண்றாங்க. இப்ப கூட பார்த்தோம்னா இந்த பாபமோச்சனி ஏகாதசின்ற பெயர்ல நிறைய சேனல்ஸ்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணுவாங்க. இதை சொல்வதற்கான காரணம், நம்ம நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணி ஒரு கண்டென்ட் எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. ஆனால் சில பேர்லாம் அதை ஈஸியா பார்த்து ஆஸ் லைக் தட்னு காப்பி அடிச்சு சொல்லிடுறாங்க. நம்ம சேனலை எப்பவுமே பாக்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் இதை காப்பி அடிச்சு போடுறாங்கன்னு. உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தாங்க சொன்னேன். சரி வாங்க இன்னைக்கு பதிவுக்குள்ள போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், கேலண்டர்ல ஏப்ரல் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதின்னு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாளைய தினம் ஏப்ரல் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4:14 ஏகாதசி திதி ஆரம்பமாகுதுங்க. அடுத்த நாள் ஏப்ரல் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1:28 ஏகாதசி திதி நிறைவு பெறுதுங்க. இதுல இரண்டு விதமான வழக்கங்கள் இருக்குங்க. சில பேர் பார்த்தோம்னா இரவு நேரம் தங்கக்கூடிய திதியை கணக்கில் எடுத்துப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ஏப்ரல் 4ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் வியாழக்கிழமை ஏகாதசியாக நம்ம எடுத்துக்கணும். இன்னும் சில பேர் பார்த்தோம்னா காலையில் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கோ அன்றைய நாள் முழுவதும் அந்த திதியாக அவங்க கணக்கில் எடுத்துப்பாங்க. சோ உங்களுடைய வழக்கம் எதுவோ அதன்படி நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த சூட்சமமான நாம ஜபத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் சேருகின்ற நேரத்தில் நாம் செய்யணும். ஏகாதசி திதி நேரத்தை ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். இப்ப திருவோணம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தை பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி இரவு 9:47 திருவோணம் நட்சத்திரம் ஆரம்பமாகுதுங்க. நாளைய தினம் ஏப்ரல் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 8:12 வரை திருவோணம் நட்சத்திரம் இருக்குங்க. சோ திருவோண நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் சேருகின்ற அந்த டைமிங்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா நாளைய தினம் ஏப்ரல் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4:14 முதல் இரவு 8:12 வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை இந்த இடைப்பட்ட நேரத்தில் செய்வது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். திருப்பதி பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம், அவருக்கு உரிய திதி ஏகாதசி. இந்த இரண்டும் சேர்ந்து கிடைக்கின்ற நேரம் மிக மிக அரிது, சூட்சமம் வாய்ந்தது. பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய நேரம். இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடியவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணுவின் அருளை சுலபமாக பெறக்கூடிய இந்த நேரத்தை யாருமே நீங்க தவற விடாதீங்க. நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அதன் அடிப்படையில நாளைய தினம் மாலை 4:14 முதல் இரவு 8:12 வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரம் அதீதமான ஆற்றல் உடையது. இந்த நேரத்தை ரொம்பவுமே ப்ரொடக்டிவா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நாம ஜபம் அப்படின்னாலே இறைவனுடைய திருப்பெயரை ரிப்பீட்டடா சில முறைகள் சொல்வதுன்னு அர்த்தம். இறைவனுடைய பெயரை சொல்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை சொல்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த நாம ஜபத்தை சொல்லணும்னு கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த திருநாமத்தை சொல்லலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த நாம ஜபத்தை செய்யலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த நாம ஜபத்தை நாம் செய்யலாம். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த திருநாமத்தை நம்ம ஜபம் செய்யலாம். குறிப்பாக அதீதமான கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க, நிறைய தங்க நகைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கடனாக கொடுத்த பணம் அல்லது நகையை திரும்ப பெற முடியாம இருக்கிறவங்கன்னு இது போல பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த திருநாம ஜபத்தை நீங்க செஞ்சு பாருங்க. மின்னல் வேகத்தில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாமம் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து எடுக்கப்பட்டது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பற்றி உங்க நிறைய பேருக்கு தெரியும். அதீத மகத்துவம் வாய்ந்த கிரந்தம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய 1000 திருப்பெயர்களை உள்ளடக்கியது. இந்த திருநாமத்தை நீங்க வெறும் தரையில உட்கார்ந்து கூட சொல்லலாம், அல்லது விரிப்பு கூட நீங்க போட்டுக்கலாம். எந்த திசையை நோக்கி வேணாலும் இந்த திருநாமத்தை சொல்லலாம். தரையில உட்கார முடியாதவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம். நாம ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பணம் தொடர்பான உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும்னு ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம், அதாவது பெருமாளிடம் மனதார நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. இந்த நாம ஜபத்திற்கு எண்ணிக்கை முக்கியமே கிடையாதுங்க. குறைந்தபட்சம் 10 நிமிடங்கள், அதிகபட்சம் அரை மணி நேரம் வரைக்கும் கூட நீங்க சொல்லலாம். 10 நிமிடங்களுக்கு சொன்னாலே முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். பொதுவாக எந்த ஒரு மந்திர ஜபங்கள் அல்லது நாம ஜபங்களாக இருந்தாலும் அதை சில விசேஷ நாட்களில் நாம் சொல்லும் பொழுது அதனுடைய பலன்கள் கோடி மடங்காக கிடைக்கும். உதாரணத்திற்கு அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள், நாம ஜபங்களுக்கு அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். அதே போலதாங்க ஏகாதசி திதியும் திருவோணம் நட்சத்திரமும் சேருகின்ற இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த நாம ஜபத்தை நாம் செய்வது கோடி மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால தாங்க குறைந்தபட்சம் 10 நிமிடங்கள், அதிகபட்சம் அரை மணி நேரம் வரைக்கும் இந்த திருநாமத்தை நாம் சொன்னாலே போதும், முழுமையான பலன்களை நம்மால் பெற முடியும். சரி வாங்க, நாம் சொல்ல வேண்டிய அந்த ஆற்றல் மிக்க திருநாமம் என்னன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ஸ்ரீத ஸ்ரீத ஸ்ரீத. அவ்வளவுதாங்க. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கிறவங்க அல்லது கேட்பவர்களுக்கு இந்த திருநாமத்தை பற்றி தெரியும். ஸ்ரீ அப்படின்ற வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய நிறைய திருநாமங்கள் 64 மற்றும் 65வது ஸ்லோகத்துல நமக்கு வரும். ஸ்ரீ வத்ச வக்ஷ ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம் வர ஸ்ரீத ஸ்ரீஷ ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமாம் லோகத்ர யாஸ்ரய. அவ்வளவுதாங்க இந்த ஸ்லோகம். இதுல இந்த ஸ்ரீத அப்படின்ற திருநாமம் ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் ஸ்ரீ குபேரரை குறிக்கக்கூடியது. மன ஒரு நிலை பாட்டுடன் பெருமாளை மனதார நினைச்சுக்கிட்டே இப்ப நம்ம பார்த்த இந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த ஸ்ரீத அப்படின்ற திருநாமத்தை நீங்க சொல்லி பாருங்க. நினைச்சு கூட பார்க்காத அளவிற்கான பணவரவு ஏற்படும். மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான கடாட்சம் உண்டாகும். சோ நாளைய தினம் இந்த அற்புதமான நேரத்தை யாருமே நீங்க தவற விடாதீங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.